ஓரணியில் தமிழ்நாடுங்கிறது
சார், பாரதிய ஜனதா கட்சி ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றெல்லாம் கொண்டு வருவது என்பது சுயநலமான ஒன்று. அதிலே பொதுநலம் கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் பொதுவான நாகரிகம் கிடையாது, பொதுவான கலாச்சாரம் கிடையாது, பொதுவான மொழி கிடையாது. எனவே ஒவ்வொன்றிலும் நாம் வேறுபட்டிருக்கின்றோம். வேற்றுமையில் ஒற்றுமை, அதுதான் இந்தியா. அதுதான் இந்தியாவினுடைய மிகப்பெரிய வலிமை, பெருமை. எனவே அதை நாங்கள் முன்னிறுத்தவில்லை. அது நமக்கு சொந்தமான ஒன்று. நாங்கள் இங்கே தமிழனுடைய நாகரிகம், இது நமக்கு சொந்தமானது. தமிழனுடைய இனம் நம்முடைய இனம், தமிழனுடைய மொழி நம்முடைய தமிழ் மொழி, நம்முடைய மானம், நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய நாகரிகம், இவையெல்லாம் நமக்கு சொந்தமானவை. இவற்றை நாங்கள் முன்னிலைப்படுத்தி கொண்டு செல்கிறோமே தவிர பாரதிய ஜனதா கட்சி சொல்லுகிற ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு செல்லவில்லை. அது சாத்தியமும் கிடையாது.
சார், கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் நடைபெற்ற லாக்அப் டெத்துக்கும் இப்ப சமீபத்தில் நடைபெற்றதுக்கும் ஒரே வகையான பாக்குறீங்களா, அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அந்த லாக்அப் டெத்துக்கும் இந்த லாக்அப் டெத்துக்கும் நீங்களே வேறுபாடுகள் இருப்பதை உணர்வீர்கள். குற்றச்சாட்டுகள் சொல்லப்பட்டவுடன் அந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அங்கே கைது செய்யப்படுகிறார்கள். சிறையிலே சில சம்பவங்களிலே அவர்கள் உயிரிழக்க நேரிடுகிறது, இல்லை என்று நாங்கள் சொல்லவில்லை. ஆனால் அங்கேயெல்லாம் யாரும் சாத்தான்குளம் போன்றவற்றெல்லாம் புகார் கொடுத்து பல நாள் ஆகி அவன் உள்ளே இருக்கானா இல்லையான்னு தெரியாம நீதிமன்றத்தில் ஏபஸ் கார்பஸ் பெட்டிஷன் போடக்கூடிய அளவுக்கெல்லாம் சூழ்நிலை போயிருக்கிறது. இங்கே அப்படி அல்ல, இருக்கிறார், அவர் காவல் நிலையத்தில் இருக்கிறார் என்பதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன. அங்கே எந்த காரணத்தாலே அவர் மரணமடைந்தார் என்பது அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையின் மூலமாக தெளிவாகும். நாங்கள் இதற்காக யாரையும் காப்பாற்றவில்லை.
இல்ல இல்ல பிரேத பிரேத
தவறு தவறு செய்தவர்கள் காவல்துறையினராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன்னாலே தண்டிக்கப்படுவார்கள் என்று எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். ஆனால் கடந்த முதலமைச்சர் அப்படி சொல்லவில்லை.
இன்னைக்கு
எஃப்ஐஆர்ல வந்து வலிப்பு நோயால் இறந்ததா வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா வந்து பிரேத பரிசோதனை முடிவு வந்துருச்சு, பத்து பதினஞ்சு இடத்துல காயம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்து அவரை தாக்குதல், காவல்துறை வந்து அஜித்குமாரை தாக்குறதான வீடியோ வெளியாயிருக்கு.
வீடியோ
இது வந்து என்னன்னா, பொதுவா என்ன சொல்றாங்கன்னா வந்து ஒரு அரசே வந்து கொலை செஞ்சா கொலை வழக்கு பதிவு பண்ண மாட்டாங்களான்றது மனித உரிமை செயற்பாட்டாளர் எல்லாம் கேள்வி வைக்கிறாங்க, கேள்வி முன்வைக்கிறாங்க.
நாங்கள் தான் நான் என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட, குற்றவாளிகளை நாங்கள் பாதுகாக்க மாட்டோம், குற்றம் சாட்டப்பட்டவர்களை பாதுகாக்க மாட்டோம், அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை எங்கள் முதலமைச்சர் சொல்லி இருக்கின்றார். எனவே இந்த பிரேத பரிசோதனை பிரேத பரிசோதனை அறிக்கையின் அடிப்படையிலே அடுத்த கட்ட நடவடிக்கையை அரசு மேற்கொள்ளும்.
ஆனா இந்த விவகாரத்துல வந்து
சென்னை உயர்நீதிமன்றமே சென்னை உயர்நீதிமன்றமே இது போன்ற வழக்குகள்ல வந்து தமிழ்நாடு அரசோட செயல்பாடு சரியில்லை அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வந்து வைக்கிறாங்க. அது மாதிரி சார்
சார், உயர் நீதிமன்றத்தினுடைய விமர்சனத்துக்குள் நான் செல்லவில்லை, செல்ல விரும்பவில்லை.
கடும் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க சார்.
ஆனால் அதே நேரத்தில் எங்களுடைய காவல்துறையை போல சிறப்பாக செயல்பட்டிருக்கிற காவல்துறை கிடையாது. ஒருத்தர் புகார் கொடுக்குறாங்க, இவர் தான் சொல்றாங்க, அவற்றை நகை இருக்குன்னு சொல்றாங்க, சந்தேகத்தின் பேரில் அவர் கைது செய்யப்படுகிறார். அங்கே சில சம்பவங்கள் நடக்கிறது. எதன் காரணமாக இறந்தார் என்பதற்கு முதலிலே ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. இப்பொழுது நம்முடைய நிருபர் சொல்லியிருக்கிறார், அவர் வந்து ப பத்து பன்னிரெண்டு இடங்களிலே தாக்கப்பட்டிருக்கலாம் என்று. அவற்றையெல்லாம் வைத்து பார்த்து அதுதான் மரணத்துக்கு காரணமாக இருக்க வேண்டுமா என்பதையும் நான் பார்க்க வேண்டும்.
இது உயர்நீதிமன்றத்திலேயே
எந்த அரசா இருந்தாலும் லாக்அப் மரணம்ங்கிறத தொடர்ந்து தொடர்ந்து இருக்கிறதே சொல்றாங்க.
சார், லாக்அப் டெத்துங்கிறதுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது.
தடுக்கிறதுக்கு என்ன பண்ண போறோம்?
இது கைது செய்து கொண்டு சென்ற பொழுது விசாரணை என்பது நடந்தது.
இல்ல அந்த வழக்கு இதே வழக்கிலேயே நம்ம வந்து அவங்க வந்து நகை காணா போகணும்னு சொல்லியிருக்காங்க, காணா போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காணா போச்சா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே காவல்துறையினர் இது போன்ற சம்பவங்கள் வந்து ஈடுபடுறாங்க. இதுதான் வந்து ஐஏஎஸ் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரி ஒருத்தர் தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துல அவங்க தரப்புல சொல்றாங்க.
சார், ஐஏஎஸ்க்கு தொடர்பு இருந்தாலும் ஐபிஎஸ்க்கு தொடர்பு இருந்தாலும் நாங்கள் யாரையும் விட்டு கொடுக்கறது கிடையாது, காப்பாற்றுறது கிடையாது. எவ்வளவு உயர் பதவியில் இருந்தாலும் அவர்களுக்கு மீதும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நாலரை ஆண்டுகளில் நாம் நிரூபித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். நாங்கள் எந்த யாரையும் காப்பாற்ற வேண்டிய அவசியம் இந்த அரசுக்கு கிடையாது, கட்டாயமும்
சார்
ஐம்பது லட்சம் வரைக்கும் பேரம் பேசுனதா சொல்றாங்க சார்.
கிடையாது.
ஐம்பது லட்சம் வரைக்கும் காவல்துறை மூலியமா பேரம் பேசுனாங்க.
அதெல்லாம் உங்க யூகங்கள், அதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல முடியாது.
இந்த வழக்கை நீர்த்து போக
கடந்த காலங்கள்ல
எந்த கேஸ் வந்தாலும் உடனே பேரம் பேசுனாங்கன்னு சொல்லுவாங்க, அது உங்களுடைய யூகம், அதுக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியாது.
சார் இந்த வழக்கை நீர்த்து போக செய்தால் தமிழக அரசு மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி ஒரு உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
சார், நீர்த்து போச்சு, முதல் நாள் நடந்திருக்கு. இப்போ வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை நடக்க போகுது. நீர்த்து போக செய்யறதுக்கு என்ன வேலை இருக்கு? இப்படித்தான் அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்துல சொன்னீங்க, நீர்த்து போயிடும், ஒன்று இருக்காதுன்னு சொல்லி அஞ்சே மாசத்துல நாங்க தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம்.
நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
அதே போல இதையும் ஐந்து மாதம் ஆறு மாதத்துக்குள்ள தண்டனை வாங்கி கொடுத்து நீதிமன்றத்தில் இந்த அரசு சிறந்த அரசு என்கின்ற பாரா பாராட்டுதலை நாங்கள் நிச்சயம் பெறுவோம்.
இது போன்ற இது போன்ற சம்பவங்கள்
இன்னொரு கேள்வி எழுது சார். இன்னொரு கேள்வி எழுது, காவலர்களுக்கான பணி ஓய்வு, அந்த அந்த ஒரு மன இறுக்கத்துல இருக்காங்க, அவங்களுக்கு காவலர் பற்றாக்குறை இருக்கு, அதுக்கு நம்ம என்ன அரசு தீர்வு காண போறோம்?
சார், காவலர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய காவ முன்றைய ஆட்சிகளில் இருந்ததை விட எங்களுடைய காவலர் எண்ணிக்கை கூடத்தான் இருக்கு. இன்னும் புதிய புதிதாக நாங்கள் காவலர்களை தேர்ந்தெடுத்து கொண்டுதான் இருக்கிறோம், பயிற்சி கொடுத்து கொண்டுதான் இருக்கிறோம். மக்கள் தொகையும் கூடுகிறது, காவலர் எண்ணிக்கையும் கூடிக்கொண்டிருக்கிறது. எனவே நிச்சயமாக அவர்களுக்கு அழுத்தம் இருக்கக்கூடாது என்பதற்கு தேவையான வசதி வாய்ப்புகளை அவர்களுக்கு நாங்கள் உருவாக்கி தந்து கொண்டிருக்கின்றோம்.
கடந்த காலங்கள்ல கடந்த காலங்கள்ல சாத்தான்குளம் வழக்கு தொடர்பாக அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வந்து கடுமையான விமர்சனம் செஞ்சு எதுக்கு எடுத்தாலும் சாத்தான்குளம் வழக்கு உதாரணமா சொல்லிட்டு இருந்தோம்.
இப்ப இது போன்ற சம்பவங்களை குறைக்க முடியல
இப்ப அந்த உதாரணத்தை சொல்ல முடியாத கட்டத்துக்கு திமுக உள்ள இருக்கு. நம்ம இதை மூலமா பார்க்கலாமா?
சாத்தான்குளத்துல அப்பா மகன் ரெண்டு பேரையும் அடிச்சே கொண்டு இருக்காங்க.
அது வேறு விவகாரம், இந்த விவகாரம் வேறு. எனவே சாத்தான்குளம் பழனிசாமி என்பது என்றைக்குமே மறக்க முடியாத, மாற்ற முடியாத ஒன்று. இது திருப்புவனம்.
சார், அனைத்து கட்சி
அவ்வளவுதான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி
மக்களையும் அனைத்து கட்சி மக்களையும் சந்திக்கிறேங்க. ஓரணியில் தமிழ்நாடுங்கிறது திமுக உறுப்பினர்கள் சேர்க்கவா திமுக சாதனைகளை சொல்லவா?
திமுகவினுடைய சாதனைகளை சொல்லவும், எங்களுடைய சாதனைகளை ஏற்றுக்கொண்டவர்களை உறுப்பினர்களாக சேர்க்கவும்.
இல்ல, நம்ம வந்து பாஜகவை வந்து உண்மை உண்மை ஒன் ஷோன்றது சர்வாதிகார ஆட்சியை வந்து செய்யப்படுறாரு நம்ம குற்றம் சாட்டிட்டு இருக்கோம். இப்ப நம்ம ஓரணியில் தமிழ்நாடுங்கிற போது அது அதோட நீட்சி தான் இதுங்கிற மாதிரி நம்ம பார்க்கலாமா? அதை எப்படி சார்?
எதனுடைய நீட்சி?
பிஜேபி வந்து நம்ம வந்து ஒன்மை ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லாமே ஒண்ணு ஒண்ணு கொண்டு வராங்க, நம்ம விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கோம்.
அதாவது சார், பாரதிய ஜனதா கட்சி ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றெல்லாம் கொண்டு வருவது என்பது சுயநலமான ஒன்று.
ஓரணியில் தமிழ்நாடுங்கிறது
அதிலே பொதுநலம் கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் பொதுவான நாகரிகம் கிடையாது, பொதுவான கலாச்சாரம் கிடையாது, பொதுவான மொழி கிடையாது. எனவே ஒவ்வொன்றிலும் நாம் வேறுபட்டிருக்கின்றோம். வேற்றுமையில் ஒற்றுமை, அதுதான் இந்தியா. அதுதான் இந்தியாவினுடைய மிகப்பெரிய வலிமை, பெருமை. எனவே அதை நாங்கள் முன்னிறுத்தவில்லை. அது நமக்கு சொந்தமான ஒன்று. நாங்கள் இங்கே தமிழனுடைய நாகரிகம், இது நமக்கு சொந்தமானது. தமிழனுடைய இனம் நம்முடைய இனம், தமிழனுடைய மொழி நம்முடைய தமிழ் மொழி, நம்முடைய மானம், நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய நாகரிகம், இவையெல்லாம் நமக்கு சொந்தமானவை. இவற்றை நாங்கள் முன்னிலைப்படுத்தி கொண்டு செல்கிறோமே தவிர பாரதிய ஜனதா கட்சி சொல்லுகிற ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு செல்லவில்லை. அது சாத்தியமும் கிடையாது.
சார், கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் நடைபெற்ற லாக்அப் டெத்துக்கும் இப்ப சமீபத்தில் நடைபெற்றதுக்கும் ஒரே வகையான பாக்குறீங்களா? அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அந்த லாக்அப் டெத்துக்கும் இந்த லாக்அப் டெத்துக்கும் நீங்களே வேறுபாடுகள் இருப்பதை உணர்வீர்கள். குற்றச்சாட்டுகள் சொல்லப்பட்டவுடன் அந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அங்கே கைது செய்யப்படுகிறார்கள். சிறையிலே சில சம்பவங்களிலே அவர்கள் உயிரிழக்க நேரிடுகிறது, இல்லை என்று நாங்கள் சொல்லவில்லை. ஆனால் அங்கேயெல்லாம் யாரும் சாத்தான்குளம் போன்றவற்றெல்லாம் புகார் கொடுத்து பல நாள் ஆகி அவன் உள்ளே இருக்கானா இல்லையான்னு தெரியாம நீதிமன்றத்தில் ஏபஸ் கார்பஸ் பெட்டிஷன் போடக்கூடிய அளவுக்கெல்லாம் சூழ்நிலை போயிருக்கிறது. இங்கே அப்படி அல்ல, இருக்கிறார், அவர் காவல் நிலையத்தில் இருக்கிறார் என்பதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன. அங்கே எந்த காரணத்தாலே அவர் மரணமடைந்தார் என்பது அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையின் மூலமாக தெளிவாகும். நாங்கள் இதற்காக யாரையும் காப்பாற்றவில்லை.
இல்ல இல்ல பிரேத பிரேத
பிரேத பரிசோதனை
தவறு தவறு செய்தவர்கள் காவல்துறையினராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன்னாலே தண்டிக்கப்படுவார்கள் என்று எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். ஆனால் கடந்த முதலமைச்சர் அப்படி சொல்லவில்லை.
எஃப்ஐஆர்ல வந்து வலிப்பு நோயால் இறந்ததா வந்து சொல்லியிருந்தாங்க.
ஆனா வந்து பிரேத பரிசோதனை முடிவு வந்துருச்சு. பத்து பதினஞ்சு இடத்துல காயம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு வந்து அவரை தாக்குற காவல்துறை வந்து அஜித்குமாரை தாக்குறதான வீடியோ வெளியாயிருக்கு.
வீடியோ
இது வந்து என்னன்னா பொதுவா என்ன சொல்றாங்கன்னா வந்து ஒரு அரசே வந்து கொலை செஞ்சா கொலை வழக்கு பதிவு பண்ண மாட்டாங்களாங்கிறது மனித உரிமை செயற்பாட்டாளர் எல்லாம் கேள்வி வைக்கிறாங்க, கேள்வி முன்வைக்கிறாங்க.
நாங்கள் தான் நான் என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட, குற்றவாளிகளை நாங்கள் பாதுகாக்க மாட்டோம், குற்றம் சாட்டப்பட்டவர்களை பாதுகாக்க மாட்டோம், அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை எங்கள் முதலமைச்சர் சொல்லி இருக்கின்றார். எனவே இந்த பிரேத பரிசோதனை பிரேத பரிசோதனை அறிக்கையின் அடிப்படையிலே அடுத்த கட்ட நடவடிக்கையை அரசு மேற்கொள்ளும்.
ஆனா இந்த விவகாரத்துல வந்து
சென்னை உயர்நீதிமன்றமே சென்னை உயர்நீதிமன்றமே இது போன்ற வழக்குகள்ல வந்து தமிழ்நாடு அரசோட செயல்பாடு சரியில்லை அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வந்து வைக்கிறாங்க. அது மாதிரி சார்
சார், உயர் நீதிமன்றத்தினுடைய விமர்சனத்துக்குள் நான் செல்லவில்லை, செல்ல விரும்பவில்லை.
கடும் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க சார்.
ஆனால் அதே நேரத்தில் எங்களுடைய காவல்துறையை போல சிறப்பாக செயல்பட்டிருக்கிற காவல்துறை கிடையாது. ஒருத்தர் புகார் கொடுக்குறாங்க, இவர் தான் சொல்றாங்க, அவர்கிட்ட நகை இருக்குன்னு சொல்றாங்க, சந்தேகத்தின் பேரில் அவர் கைது செய்யப்படுகிறார். அங்கே சில சம்பவங்கள் நடக்கிறது. எதன் காரணமாக இறந்தார் என்பதற்கு முதலிலே ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. இப்பொழுது நம்முடைய நிருபர் சொல்லியிருக்கிறார், அவர் வந்து ப பத்து பன்னிரெண்டு இடங்களிலே தாக்கப்பட்டிருக்கலாம் என்று. அவற்றையெல்லாம் வைத்து பார்த்து அதுதான் மரணத்துக்கு காரணமாக இருக்க வேண்டுமா என்பதையும் நான் பார்க்க வேண்டும்.
இல்ல, உயர்நீதிமன்றத்திலேயே
எந்த அரசா இருந்தாலும் லாக்அப் மரணம்ங்கிறத தொடர்ந்து தொடர்ந்து இருக்குன்னே சொல்றாங்க.
சார், லாக்அப் டெத்துங்கிறதுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது.
தடுக்கிறதுக்கு என்ன பண்ண போறோம்?
இதை கைது செய்து கொண்டு சென்ற பொழுது விசாரணை என்பது நடந்தது.
அந்த வழக்கு இதே வழக்கிலேயே நம்ம வந்து அவங்க வந்து நகை காணா போகணும்னு சொல்லியிருக்காங்க, காணா போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காணா போச்சா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே காவல்துறையினர் இது போன்ற சம்பவங்கள் வந்து ஈடுபடுறாங்க. இதுதான் வந்து ஐஏஎஸ் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரி ஒருத்தர் தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துல அவங்க தரப்புல சொல்றாங்க.
சார், ஐஏஎஸ்க்கு தொடர்பு இருந்தாலும் ஐபிஎஸ்க்கு தொடர்பு இருந்தாலும் நாங்கள் யாரையும் விட்டு கொடுக்கறது கிடையாது, காப்பாற்றுறது கிடையாது. எவ்வளவு உயர் பதவியில் இருந்தாலும் அவர்களுக்கு மீதும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நாலரை ஆண்டுகளில் நான் நிரூபித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். நாங்கள் எந்த யாரையும் காப்பாற்ற வேண்டிய அவசியம் இந்த அரசுக்கு கிடையாது, கட்டாயமும் கிடையாது.
சார் ஐம்பது லட்சம் வரைக்கும் பேரம் பேசுனாங்க. ஐம்பது லட்சம் வரைக்கும் காவல்துறை மூலியமா பேரம் பேசுனாங்க.
அதெல்லாம் உங்க யூகங்கள், அதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல முடியாது.
சார், இந்த வழக்கை நீர்த்து போக
இல்ல, கடந்த காலங்கள்ல
எந்த கேஸ் வந்தாலும் உடனே பேரம் பேசுனாங்கன்னு சொல்லுவாங்க, அது உங்களுடைய யூகம், அதுக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியாது.
சார் இந்த வழக்கை நீர்த்து போக செய்தால் தமிழக அரசு மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி ஒரு உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
சார், நீர்த்து போச்சு, முதல் நாள் நடந்திருக்கு. இப்போ வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை நடக்க போகுது. நீர்த்து போக செய்யறதுக்கு என்ன வேலை இருக்கு? இப்படித்தான் அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்துல சொன்னீங்க, நீர்த்து போயிடும், ஒன்றும் இருக்காதுன்னு சொல்லி அஞ்சே மாசத்துல நாங்க தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம்.
நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
அதே போல இதையும் ஐந்து மாதம் ஆறு மாதத்துக்குள்ள தண்டனை வாங்கி கொடுத்து நீதிமன்றத்தில் இந்த அரசு சிறந்த அரசு என்கின்ற பாராட்ட பாராட்டுதலை நாங்கள் நிச்சயம் பெறுவோம்.
இன்னொரு கேள்வி எழுது சார்.
இது போன்ற இது போன்ற சம்பவங்கள்
இன்னொரு கேள்வி எழுது, காவலர்களுக்கான பணி ஓய்வு அந்த அந்த ஒரு மன இறுக்கத்துல இருக்காங்க, அவங்களுக்கு இப்போ காவலர் பற்றாக்குறை இருக்கு. அதுக்கு நம்ம என்ன அரசு தீர்வு காண போறோம்?
சார், காவலர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய காவல் முன்றைய ஆட்சிகளில் இருந்ததை விட எங்களுடைய காவலர் எண்ணிக்கை கூடத்தான் இருக்கு. இன்னும் புதிய புதிதாக நாங்கள் காவலர்களை தேர்ந்தெடுத்து கொண்டுதான் இருக்கிறோம், பயிற்சி கொடுத்து கொண்டுதான் இருக்கிறோம். மக்கள் தொகையும் கூடுகிறது, காவலர் எண்ணிக்கையும் கூடிக்கொண்டிருக்கிறது. எனவே நிச்சயமாக அவர்களுக்கு அழுத்தம் இருக்கக்கூடாது என்பதற்கு தேவையான வசதி வாய்ப்புகளை அவர்களுக்கு நாங்கள் உருவாக்கி தந்து கொண்டிருக்கின்றோம்.
கடந்த காலங்கள்ல கடந்த காலங்கள்ல சாத்தான்குளம் வழக்கு தொடர்பாக அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வந்து கடுமையான விமர்சனம் செஞ்சு எதுக்கு எடுத்தாலும் சாத்தான்குளம் வழக்கு உதாரணமா சொல்லிட்டு இருந்தோம்.
இப்ப இது போன்ற சம்பவங்களை குறைக்க முடியல.
இப்ப அந்த உதாரணத்தை சொல்ல முடியாத கட்டத்துக்கு திமுக உள்ள இருக்கு. நம்ம இதை மூலமா பார்க்கலாமா?
சாத்தான்குளத்துல அப்பா மகன் ரெண்டு பேரையும் அடிச்சே கொண்டு இருக்காங்க. அது வேறு விவகாரம், இந்த விவகாரம் வேறு. எனவே சாத்தான்குளம் பழனிசாமி என்பது என்றைக்குமே மறக்க முடியாத, மாற்ற முடியாத ஒன்று. இது திருப்புவனம், அவ்வளவுதான்.
சார், அனைத்து கட்சி மக்களையும் அனைத்து கட்சி மக்களையும் சந்திக்கிறேங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி
ஓரணியில் தமிழ்நாடுங்கிறது திமுக உறுப்பினர்கள் சேர்க்கவா இல்ல திமுக சாதனைகளை சொல்லவா?
திமுகவினுடைய சாதனைகளை சொல்லவும், எங்களுடைய சாதனைகளை ஏற்றுக்கொண்டவர்களை உறுப்பினர்களாக சேர்க்கவும்.
இல்ல நம்ம வந்து பாஜகவை வந்து உண்மை உண்மை ஒன் ஷோன்றது சர்வாதிகார ஆட்சியை வந்து செய்யப்படாது நம்ம குற்றம் சாட்டிட்டு இருக்கோம். இப்ப நம்ம ஓரணியில் தமிழ்நாடுங்கிற போது அது அதோட நீட்சி தான் இதுங்கிற மாதிரி நம்ம பார்க்கலாமா? அதை எப்படி சார்?
எதனுடைய நீட்சி?
பிஜேபி வந்து நம்ம வந்து ஒன்மை ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லாமே ஒண்ணு ஒண்ணுன்னு கொண்டு வராங்க. நம்ம விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கோம்.
அதாவது சார், பாரதிய ஜனதா கட்சி ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றெல்லாம் கொண்டு வருவது என்பது சுயநலமான ஒன்று.
ஓரணியில் தமிழ்நாடுங்கிறது
அதிலே பொதுநலம் கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் பொதுவான நாகரிகம் கிடையாது, பொதுவான கலாச்சாரம் கிடையாது, பொதுவான மொழி கிடையாது. எனவே ஒவ்வொன்றிலும் நாம் வேறுபட்டிருக்கின்றோம். வேற்றுமையில் ஒற்றுமை, அதுதான் இந்தியா. அதுதான் இந்தியாவினுடைய மிகப்பெரிய வலிமை, பெருமை. எனவே அதை நாங்கள் முன்னிறுத்தவில்லை. அது நமக்கு சொந்தமான ஒன்று. நாங்கள் இங்கே தமிழனுடைய நாகரிகம், இது நமக்கு சொந்தமானது. தமிழனுடைய இனம் நம்முடைய இனம், தமிழனுடைய மொழி நம்முடைய தமிழ் மொழி, நம்முடைய மானம், நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய நாகரிகம், இவையெல்லாம் நமக்கு சொந்தமானவை. இவற்றை நாங்கள் முன்னிலைப்படுத்தி கொண்டு செல்கிறோமே தவிர பாரதிய ஜனதா கட்சி சொல்லுகிற ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு செல்லவில்லை. அது சாத்தியமும் கிடையாது.
சார், கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் நடைபெற்ற லாக்அப் டெத்துக்கும் இப்ப சமீபத்தில் நடைபெற்றதுக்கும் ஒரே வகையான பாக்குறீங்களா? அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அந்த லாக்அப் டெத்துக்கும் இந்த லாக்அப் டெத்துக்கும் நீங்களே வேறுபாடுகள் இருப்பதை உணர்வீர்கள். குற்றச்சாட்டுகள் சொல்லப்பட்டவுடன் அந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அங்கே கைது செய்யப்படுகிறார்கள். சிறையிலே சில சம்பவங்களிலே அவர்கள் உயிரிழக்க நேரிடுகிறது, இல்லை என்று நாங்கள் சொல்லவில்லை. ஆனால் அங்கேயெல்லாம் யாரும் சாத்தான்குளம் போன்றவற்றெல்லாம் புகார் கொடுத்து பல நாள் ஆகி அவன் உள்ளே இருக்கானா இல்லையான்னு தெரியாம நீதிமன்றத்தில் ஏபஸ் கார்பஸ் பெட்டிஷன் போடக்கூடிய அளவுக்கெல்லாம் சூழ்நிலை போயிருக்கிறது. இங்கே அப்படி அல்ல, இருக்கிறார், அவர் காவல் நிலையத்தில் இருக்கிறார் என்பதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன. அங்கே எந்த காரணத்தாலே அவர் மரணமடைந்தார் என்பது அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையின் மூலமாக தெளிவாகும். நாங்கள் இதற்காக யாரையும் காப்பாற்றவில்லை.
இல்ல இல்ல பிரேத பிரேத
தவறு தவறு செய்தவர்கள் காவல்துறையினராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன்னாலே தண்டிக்கப்படுவார்கள் என்று எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள்.
பரிசோதனை
ஆனால் கடந்த முதலமைச்சர் அப்படி சொல்லவில்லை.
எஃப்ஐஆர்ல வந்து வலிப்பு நோயால் இறந்ததா வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா வந்து பிரேத பரிசோதனை முடிவு வந்துருச்சு. பத்து பதினஞ்சு இடத்துல காயம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்து அவரை தாக்குறது, காவல்துறை வந்து அஜித்குமாரை தாக்குறதான வீடியோ வெளியாயிருக்கு.
வீடியோ
இது வந்து என்னன்னா பொதுவா என்ன சொல்றாங்கன்னா வந்து ஒரு அரசே வந்து கொலை செஞ்சா கொலை வழக்கு பதிவு பண்ண மாட்டாங்களாங்கிறது மனித உரிமை செயற்பாட்டாளர் எல்லாம் கேள்வி வைக்கிறாங்க, கேள்வி முன்வைக்கிறாங்க.
நாங்கள் தான் நான் என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட, குற்றவாளிகளை நாங்கள் பாதுகாக்க மாட்டோம், குற்றம் சாட்டப்பட்டவர்களை பாதுகாக்க மாட்டோம், அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை எங்கள் முதலமைச்சர் சொல்லி இருக்கின்றார். எனவே இந்த பிரேத பரிசோதனை பிரேத பரிசோதனை அறிக்கையின் அடிப்படையிலே அடுத்த கட்ட நடவடிக்கையை அரசு மேற்கொள்ளும்.
ஆனா இந்த விவகாரத்துல வந்து
சென்னை உயர்நீதிமன்றமே சென்னை உயர்நீதிமன்றமே இது போன்ற வழக்குகள்ல வந்து தமிழ்நாடு அரசோட செயல்பாடு சரியில்லை அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வந்து வைக்கிறாங்க. அது மாதிரி சார்
சார், உயர் நீதிமன்றத்தினுடைய விமர்சனத்துக்குள் நான் செல்லவில்லை, செல்ல விரும்பவில்லை.
கடும் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க சார்.
ஆனால் அதே நேரத்தில் எங்களுடைய காவல்துறையை போல சிறப்பாக செயல்பட்டிருக்கிற காவல்துறை கிடையாது. ஒருத்தர் புகார் கொடுக்குறாங்க, இவர் தான் சொல்றாங்க, அவர்கிட்ட நகை இருக்குன்னு சொல்றாங்க, சந்தேகத்தின் பேரில் அவர் கைது செய்யப்படுகிறார். அங்கே சில சம்பவங்கள் நடக்கிறது. எதன் காரணமாக இறந்தார் என்பதற்கு முதலிலே ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. இப்பொழுது நம்முடைய நிருபர் சொல்லியிருக்கிறார், அவர் வந்து ப பத்து பன்னிரெண்டு இடங்களிலே தாக்கப்பட்டிருக்கலாம் என்று. அவற்றையெல்லாம் வைத்து பார்த்து அதுதான் மரணத்துக்கு காரணமாக இருக்க வேண்டுமா என்பதையும் நான் பார்க்க வேண்டும்.
இல்ல உயர்நீதிமன்றத்திலேயே
இல்ல எந்த அரசா இருந்தாலும் லாக்அப் மரணம்ங்கிறத தொடர்ந்து தொடர்ந்து இருக்குன்னே சொல்றாங்க.
சார், லாக்அப் டெத்துங்கிறதுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது.
தடுக்கிறதுக்கு என்ன பண்ண போறோம்?
இது கைது செய்து கொண்டு சென்ற பொழுது விசாரணை என்பது நடந்தது.
இல்ல அந்த வழக்கு இதே வழக்கிலேயே நம்ம வந்து அவங்க வந்து நகை காணா போகணும்னு சொல்லியிருக்காங்க, காணா போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காணா போச்சா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே காவல்துறையினர் இது போன்ற சம்பவங்கள் வந்து ஈடுபடுறாங்க. இதுதான் வந்து ஐஏஎஸ் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரி ஒருத்தர் தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துல அவங்க தரப்புல சொல்றாங்க.
சார், ஐஏஎஸ்க்கு தொடர்பு இருந்தாலும் ஐபிஎஸ்க்கு தொடர்பு இருந்தாலும் நாங்கள் யாரையும் விட்டு கொடுக்கறது கிடையாது, காப்பாற்றுறது கிடையாது. எவ்வளவு உயர் பதவியில் இருந்தாலும் அவர்களுக்கு மீதும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நாலரை ஆண்டுகளில் நான் நிரூபித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். நாங்கள் எந்த யாரையும் காப்பாற்ற வேண்டிய அவசியம் இந்த அரசுக்கு கிடையாது, கட்டாயமும் கிடையாது.
சார் ஐம்பது லட்சம் வரைக்கும் பேரம் பேசுனாங்க. ஐம்பது லட்சம் வரைக்கும் காவல்துறை மூலியமா.
அதெல்லாம் உங்க யூகங்கள், அதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல முடியாது.
சார், இந்த வழக்கை நீர்த்து போக
கடந்த காலங்கள்ல
எந்த கேஸ் வந்தாலும் உடனே பேரம் பேசுனாங்கன்னு சொல்லுவாங்க, அது உங்களுடைய யூகம், அதுக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியாது.
சார் இந்த வழக்கை நீர்த்து போக செய்தால் தமிழக அரசு மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி ஒரு உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
சார், நீர்த்து போச்சு, முதல் நாள் நடந்திருக்கு. இப்போ வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை நடக்க போகுது. நீர்த்து போக செய்யறதுக்கு என்ன வேலை இருக்கு? இப்படித்தான் அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்துல சொன்னீங்க, நீர்த்து போயிடும், ஒன்றும் இருக்காதுன்னு சொல்லி அஞ்சே மாசத்துல நாங்க தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம்.
நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
அதே போல இதையும் ஐந்து மாதம் ஆறு மாதத்துக்குள்ள தண்டனை வாங்கி கொடுத்து நீதிமன்றத்தில் இந்த அரசு சிறந்த அரசு என்கின்ற பாரா பாராட்டுதலை நாங்கள் நிச்சயம் பெறுவோம்.
இது போன்ற இது போன்ற சம்பவங்கள்
இன்னொரு கேள்வி எழுது சார், இன்னொரு கேள்வி எழுது. காவலர்களுக்கான பணி ஓய்வு அந்த அந்த ஒரு மன இறுக்கத்துல இருக்காங்க, அவங்களுக்கு காவலர் பற்றாக்குறை இருக்கு, அதுக்கு நம்ம என்ன அரசு தீர்வு காண போறோம்?
சார், காவலர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய காவ முன்றைய ஆட்சிகளில் இருந்ததை விட எங்களுடைய காவலர் எண்ணிக்கை கூடத்தான் இருக்கு. இன்னும் புதிய புதிதாக நாங்கள் காவலர்களை தேர்ந்தெடுத்து கொண்டுதான் இருக்கிறோம், பயிற்சி கொடுத்து கொண்டுதான் இருக்கிறோம். மக்கள் தொகையும் கூடுகிறது, காவலர் எண்ணிக்கையும் கூடிக்கொண்டிருக்கிறது. எனவே நிச்சயமாக அவர்களுக்கு அழுத்தம் இருக்கக்கூடாது என்பதற்கு தேவையான வசதி வாய்ப்புகளை அவர்களுக்கு நாங்கள் உருவாக்கி தந்து கொண்டிருக்கின்றோம்.
கடந்த காலங்கள்ல கடந்த காலங்கள்ல சாத்தான்குளம் வழக்கு தொடர்பாக அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வந்து கடுமையான விமர்சனம் செஞ்சு எதுக்கு எடுத்தாலும் சாத்தான்குளம் வழக்கு உதாரணமா சொல்லிட்டு இருந்தோம்.
இப்ப இது போன்ற சம்பவங்களை குறைக்க முடியல.
இப்ப அந்த உதாரணத்தை சொல்ல முடியாத கட்டத்துக்கு திமுக உள்ள இருக்கு. நம்ம இதை மூலமா பார்க்கலாமா?
சாத்தான்குளத்துல அப்பா மகன் ரெண்டு பேரையும் அடிச்சே கொண்டு இருக்காங்க. அது வேறு விவகாரம், இந்த விவகாரம் வேறு. எனவே சாத்தான்குளம் பழனிசாமி என்பது என்றைக்குமே மறக்க முடியாத, மாற்ற முடியாத ஒன்று. இது திருப்புவனம், அவ்வளவுதான்.
சார், அனைத்து கட்சி மக்களையும் அனைத்து கட்சி மக்களையும் சந்திக்கிறேங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி
ஓரணியில் தமிழ்நாடுங்கிறது திமுக உறுப்பினர்கள் சேர்க்கவா இல்ல திமுக சாதனைகளை சொல்லவா?
திமுகவினுடைய சாதனைகளை சொல்லவும், எங்களுடைய சாதனைகளை ஏற்றுக்கொண்டவர்களை உறுப்பினர்களாக சேர்க்கவும்.
இல்ல நம்ம வந்து பாஜகவை வந்து உண்மை உண்மை ஒன் ஷோன்றது சர்வதாரி ஆட்சியை வந்து செய்யக்கூடாது நம்ம குற்றம் சாட்டிட்டு இருக்கோம். இப்ப நம்ம ஓரணியில் தமிழ்நாடுங்கிற போது அது அதோட நீட்சி தான் இதுங்கிற மாதிரி நம்ம பார்க்கலாமா? அதை எப்படி சார்?
எதனுடைய நீட்சி?
பிஜேபி வந்து நம்ம வந்து ஒன்மை ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லாமே ஒண்ணு ஒண்ணுன்னு கொண்டு வராங்க, நம்ம விமர்சனம் செஞ்சுட்டு இருந்தோம்.
அதாவது சார், பாரதிய ஜனதா கட்சி ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றெல்லாம் கொண்டு வருவது என்பது சுயநலமான ஒன்று.
ஓரணியில் தமிழ்நாடுங்கிறது
அதிலே பொதுநலம் கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் பொதுவான நாகரிகம் கிடையாது, பொதுவான கலாச்சாரம் கிடையாது, பொதுவான மொழி கிடையாது. எனவே ஒவ்வொன்றிலும் நாம் வேறுபட்டிருக்கின்றோம். வேற்றுமையில் ஒற்றுமை, அதுதான் இந்தியா. அதுதான் இந்தியாவினுடைய மிகப்பெரிய வலிமை, பெருமை. எனவே அதை நாங்கள் முன்னிறுத்தவில்லை, அது நமக்கு சொந்தமான ஒன்று. நாங்கள் இங்கே தமிழனுடைய நாகரிகம், இது நமக்கு சொந்தமானது.
தமிழனுடைய இனம் நம்முடைய இனம், தமிழனுடைய மொழி நம்முடைய தமிழ் மொழி, நம்முடைய மானம், நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய நாகரீகம், இவையெல்லாம் நமக்கு சொந்தமானவை. இவற்றை நாங்கள் முன்னிலைப்படுத்தி கொண்டு செல்கிறோமே தவிர பாரதிய ஜனதா கட்சி சொல்லுகிற ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு செல்லவில்லை. அது சாத்தியமும் கிடையாது.
சார், கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் நடைபெற்ற லாக்அப் டெத்துக்கும் இப்ப சமீபத்தில் நடைபெற்றதுக்கும் ஒரே வகையான பாக்குறீங்களா, அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அந்த லாக்அப் டெத்துக்கும் இந்த லாக்அப் டெத்துக்கும் நீங்களே வேறுபாடுகள் இருப்பதை உணர்வீர்கள். குற்றச்சாட்டுகள் சொல்லப்பட்டவுடன் அந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அங்கே கைது செய்யப்படுகிறார்கள். சிறையிலே சில சம்பவங்களிலே அவர்கள் உயிரிழக்க நேரிடுகிறது, இல்லை என்று நாங்கள் சொல்லவில்லை. ஆனால் அங்கேயெல்லாம் யாரும் சாத்தான்குளம் போன்றவற்றெல்லாம் புகார் கொடுத்து பல நாள் ஆகி அவன் உள்ளே இருக்கானா இல்லையான்னு தெரியாம நீதிமன்றத்தில் ஏபஸ் கார்பஸ் பெட்டிஷன் போடக்கூடிய அளவுக்கெல்லாம் சூழ்நிலை போயிருக்கிறது. இங்கே அப்படி அல்ல, இருக்கிறார், அவர் காவல் நிலையத்தில் இருக்கிறார் என்பதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன. அங்கே எந்த காரணத்தாலே அவர் மரணமடைந்தார் என்பது அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையின் மூலமாக தெளிவாகும். நாங்கள் இதற்காக யாரையும் காப்பாற்றவில்லை.
இல்ல இல்ல பிரேத பிரேத
தவறு தவறு செய்தவர்கள் காவல்துறையினராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன்னாலே தண்டிக்கப்படுவார்கள் என்று எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். ஆனால் கடந்த முதலமைச்சர் அப்படி சொல்லவில்லை.
எஃப்ஐஆர்ல வந்து வலிப்பு நோயால் இறந்ததா வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா வந்து பிரேத பரிசோதனை முடிவு வந்துருச்சு. பத்து பதினஞ்சு இடத்துல காயம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்து அவரை தாக்குற காவல்துறை வந்து அஜித்குமாரை தாக்குறதான வீடியோ வெளியாயிருக்கு.
வீடியோ
இது வந்து என்னன்னா பொதுவா என்ன சொல்றாங்கன்னா வந்து ஒரு அரசே வந்து கொலை செஞ்சா கொலை வழக்கு பதிவு பண்ண மாட்டாங்களாங்கிறது மனித உரிமை செயற்பாட்டாளர் எல்லாம் கேள்வி வைக்கிறாங்க, கேள்வியை முன்வைக்கிறாங்க.
நாங்கள் தான் நான் என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட, குற்றவாளிகளை நாங்கள் பாதுகாக்க மாட்டோம், குற்றம் சாட்டப்பட்டவர்களை பாதுகாக்க மாட்டோம், அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை எங்கள் முதலமைச்சர் சொல்லி இருக்கின்றார். எனவே இந்த பிரேத பரிசோதனை பிரேத பரிசோதனை அறிக்கையின் அடிப்படையிலே அடுத்த கட்ட நடவடிக்கையை அரசு மேற்கொள்ளும்.
ஆனா இந்த விவகாரத்துல வந்து
சென்னை உயர்நீதிமன்றமே சென்னை உயர்நீதிமன்றமே இது போன்ற வழக்குகள்ல வந்து தமிழ்நாடு அரசோட செயல்பாடு சரியில்லை அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வந்து இருக்கிறாங்க. அது மாதிரி சார்
சார், உயர் நீதிமன்றத்தினுடைய விமர்சனத்துக்குள் நான் செல்லவில்லை, செல்ல விரும்பவில்லை.
கடும் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க சார்.
ஆனால் அதே நேரத்தில் எங்களுடைய காவல்துறையை போல சிறப்பாக செயல்பட்டிருக்கிற காவல்துறை கிடையாது. ஒருத்தர் புகார் கொடுக்குறாங்க, இவர் தான் சொல்றாங்க, அவர்கிட்ட நகை இருக்குன்னு சொல்றாங்க, சந்தேகத்தின் பேரில் அவர் கைது செய்யப்படுகிறார். அங்கே சில சம்பவங்கள் நடக்கிறது. எதன் காரணமாக இறந்தார் என்பதற்கு முதலிலே ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. இப்பொழுது நம்முடைய நிருபர் சொல்லியிருக்கிறார், அவர் வந்து ப பத்து பன்னிரெண்டு இடங்களிலே தாக்கப்பட்டிருக்கலாம் என்று. அவற்றையெல்லாம் வைத்து பார்த்து அதுதான் மரணத்துக்கு காரணமாக இருக்க வேண்டுமா என்பதையும் நான் பார்க்க வேண்டும்.
எந்த அரசா இருந்தாலும் லாக்அப் மரணம்ங்கிறத தொடர்ந்து தொடர்ந்துகிட்டு
உயர்நீதிமன்றத்திலேயே
சார், லாக்அப் டெத்துங்கிறதுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது.
சொல்றாங்க. தடுக்கிறதுக்கு என்ன பண்ண போறோம்?
இது கைது செய்து கொண்டு சென்ற பொழுது விசாரணை என்பது நடந்தது.
இல்ல, அந்த வழக்கு இதே வழக்கிலேயே நம்ம வந்து அவங்க வந்து நகை காணா போகணும்னு சொல்லியிருக்காங்க, காணா போச்சு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. காணா போச்சா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே காவல்துறையினர் இது போன்ற சம்பவங்கள் வந்து ஈடுபடுறாங்க. இதுதான் வந்து ஐஏஎஸ் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரி ஒருத்தர் தொடர்பு இருக்கு அப்படிங்கிற இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துல அவங்க தரப்புல சொல்றாங்க.
சார், ஐஏஎஸ்க்கு தொடர்பு இருந்தாலும் ஐபிஎஸ்க்கு தொடர்பு இருந்தாலும் நாங்கள் யாரையும் விட்டு கொடுக்கறது கிடையாது, காப்பாற்றுறது கிடையாது. எவ்வளவு உயர் பதவியில் இருந்தாலும் அவர்களுக்கு மீதும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நாலரை ஆண்டுகளில் நாம் நிரூபித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். நாங்கள் எந்த யாரையும் காப்பாற்ற வேண்டிய அவசியம் இந்த அரசுக்கு கிடையாது, கட்டாயமும்
சார்
ஐம்பது லட்சம் வரைக்கும் பேரம் பேசுனாங்க.
கிடையாது.
ஐம்பது லட்சம் வரைக்கும் காவல்துறை மூலியமா பேரம் பேசுனாங்க.
அதெல்லாம் உங்க யூகங்கள், அதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல முடியாது.
இந்த வழக்கை நீட்டிப்பது
கடந்த காலங்கள்ல.
எந்த கேஸ் வந்தாலும் உடனே பேரம் பேசுனாங்கன்னு சொல்லுவாங்க, அது உங்களுடைய யூகம், அதுக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியாது.
சார் இந்த வழக்கு.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
P M film international V V Arunkumar தயாரிப்பில் குயிலி ஜூலை நான்கு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.